சிவசிவ. திருச்சிற்றம்பலம். 7 நாட்கள் செய்யும் சிவபூசையின் பலன் யாது? இக்கேள்விக்குரிய விடையினை காண்போம். பலவகை இன்பங்களை நுகர்வதில் ஆசையுள்ள ஒருவர் கூட தூய சிவபெருமானை 7 நாட்கள் தொடர்ந்து பூசை செய்து வணங்கினால், அவ்வாறு வணங்கியவர் குற்றமில்லாத பிரசாபதி உலகை அடைந்து நல்ல இன்பங்களை நீங்குதல் இல்லாமல் அனுபவிப்பார். இதனை சிவதருமோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் 243ஆம் பாடலில் அருளியுள்ளார்கள். இனி பாடலை காண்போம். விளைவினர் ஆகி போக விதம் தனில் விமலன் தன்னை 7 தினம் அர்ச்சித்தாரும் இருப்பார்கள் விருப்பம் எய்தி வலு அறு போக பேதம் மறுவிட ஒருவல் இன்றி பிழை அறு பிரசை வேந்தன் பெரும்பதி அதனை பெற்றே என்பதாகும். இப்பாடலில் வரும் விளைவு என்றால் ஆசை என்று பொருள், போகம் என்றால் இன்பம், விமலன் என்றால் தூய சிவன் என்று பொருள். 7 தினம் என்றால் 7 நாட்கள், வலு அறு என்றால் குற்றம் இல்லாத என்று பொருள், மறுவிட என்றால் அனைத்திட, ஒருவல் என்றால் நீங்குதல் என்று பொருள், பிரசை வேந்தன் என்றால் பிரசாபதி, பெரும்பதி என்றால் பிரசாபதி வாழும் இடம் ஆகும். திருச்சிற்றம்பலம்.